அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 40. ஒரு பிடியும் எழு களிரும். பாடியவர் ஆவூர் மூலங்கிழார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை பாடாண். துறை செவியறிவு. பாடல்: நீயே பிறர் ஓம்புறு மரமண் எழில் ஓம்பாது கடந்தட்டு அவர் முடிபுனைந்த பசும்பொன்னின் அடிபொலிய கழல்தைய வல்லா லனை வய வேந்தே! யாமே நின் இகழ்பாடுவோர் எருத்தடங்க, புகழ் பாடுவோர் பொலிவு தோன்ற இன்று கண்டாங்கு காண்குவம் என்றும் இன்சொல் என்பதத்தை யாகுமதி பெரும! ஒருபிடி படியும் சீரிடம் எழுகளிறு புறக்கும் நாடு கிழவோயே! பாடலின் விளக்கம்: ஆசிரியர் ஆவூர் மூலங்கிழார் ஒரு சமயம் இக்கிள்ளி வளவனைக் காண வந்தார். அவருக்கு இவனைக் காண்பது அரிதாயிற்று. நாட்கள் சில கழிந்ததும் அவனைக் காண்பதற்கு வேண்டிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் பாடிய இப்பாட்டில் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவனை நோக்கி, பகைவர்கள் பாதுகாத்த மறம் நிலைபெற்ற அரண்களைப் பாதுகாக்காமல் எதிர் நின்று அவற்றை நீ அழித்து பகைவர்களின் முடியில் சூடிய மகுடம் செய்யப்பட்ட பசும் பொன்னால் உனது கால்கள் அழகு பெற வீரக் கழல்கள் செய்து அணிந்த வலிய ஆண்மையை உடையவனே! வெற்றியுடைய வேந்தே! ஒரு பெண் யானை படுக்கும் சிறிய இடத்தில் 7 யானைகளுக்குத் தேவையான உணவுப் பொருட்கள் விளையும் நாட்டுக்கு உரியவனே! எந்நாளும் இனிய மொழியோடும் எளிதில் அணுகக் கூடியவனாகவும் இருப்பாயாக பெருமானே! நாங்கள் உன்னை இகழ்ந்து பாடுவோர் நாணிக் கழுத்தோடு தலை குனியவும், புகழ்ந்து பாடுவோர் பெருமிதத்தால் சிறப்பாகத் திகழவும் இன்று காண்பது போல் அவ்வாறே என்றும் உன்னைக் காண்போமாக என்று ஆவூர் மூலங்கிழார் கூறுகிறார்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.